வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலைக்குள் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புதன்கிழமை மதியம் பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தமிழகத்தை நெருங்கியது. இதன் காரணமாக மாலை ஐந்து முப்பது மணியளவில் பெங்கல் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக கருதப்பட்ட நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகரும் வேகம் மணிக்கு மூன்று கிலோமீட்டர் என்ற அளவிற்கு குறைந்து திரிகோணமலைக்கு கிழக்கு வடகிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென் தென்கிழக்கே நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகைப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து நானூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுதினம் கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதன்படி காரைக்கால் மாமல்லபுரம் இடையே பெங்கல் புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் சின்னம் காரணமாக இன்று தமிழக கடலோர மற்றும் அதனையொட்டியுள்ள பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையிலான வேகத்திலும், நாளையும் நாளை மறுதினமும் வட தமிழக கடலோர மற்றும் அதனையொட்டிய பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையிலான வேகத்திலும் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.